எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் Demand and Supply, அதாவது தேவை மற்றும் அளிப்பு. இதுதான் ஒரு மார்க்கெட்டோட ஹார்ட் பீட்னே சொல்லலாம். வாங்க, நம்மள சுத்தி இருக்கிற பொருளாதாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம்.
எப்படாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் காஃபி, பெட்ரோல் இல்ல ஒரு பிளைட் டிக்கெட் விலை மட்டும் மாறிக்கிட்டே இருக்குன்னு? நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? இன்னைக்கு இந்த மர்மத்தை தான் நாம அவிழ்க்க போறோம். இந்த விலை ஏறி இறங்குறதுக்கு பின்னாடியே ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லாஜிக் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
ஆல்ஃபிரட் மார்ஷல் சொன்ன இந்த விஷயம்தான் நாம பேச போற முழு டாபிக்குமும் ஒரு சரியான உதாரணம். ஒரு பேப்பரை வெட்டுறதுக்கு கத்திரிக்கோலோட மேல் பிளேடா இல்ல கீழ் பிளேடா எது முக்கியம்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? ரெண்டுமே தான். அதே மாதிரி தான் ஒரு பொருளோட விலைய டிமாண்ட் தீர்மானிக்குதா இல்ல சப்ளை தீர்மானிக்குதான்னு கேக்குறதும் ரெண்டும் சேர்ந்தாதான் வேலை நடக்கும். அப்போ ஒரு விலைய புரிஞ்சுக்கணும்னா நாம ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். ஒன்னு, வாங்குறவங்க என்ன பண்றாங்க, அதுதான் டிமாண்ட். இன்னொன்னு, விக்கிறவங்க என்ன பண்றாங்க, அதுதான் சப்ளை.
சரி, வாங்க முதல்ல கத்திரிக்கோலோட முதல் பிளேட்டை பார்ப்போம். அதுதான் வாங்குறவங்களோட சைடு, அதாவது டிமாண்ட். சிம்பிளா சொல்லணும்னா, கஸ்டமர்ஸான நாம ஒரு பொருளை வாங்கும்போது எப்படி யோசிக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இது.
இந்த டெஃபினிஷன்ல ரெண்டு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்னு விருப்பம், இன்னொன்னு வாங்கக்கூடிய திறன். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வாங்க ஆசையா இருக்கலாம். ஆனா அதை வாங்க என்கிட்ட பணம் இல்லைன்னா அது பொருளாதார கணக்குப்படி தேவை கிடையாது, வெறும் ஆசை தான். சோ ஆசையும் இருக்கணும், அதை வாங்க பணமும் இருக்கணும். ரெண்டும் சேர்ந்தாதான் அது டிமாண்ட்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு விதிதான். இதுக்கு பேரு தலைகீழ் உறவு. யோசிச்சு பாருங்க, ஒரு கப் காஃபி விலை கம்மியாச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒருவேளை இன்னொரு கப் கூட வாங்குவோம். அதே காஃபி விலை டபுள் ஆச்சுன்னா ஒன்னு வாங்குறதே யோசிப்போம், இல்லனா வேண்டான்னு விட்டுடுவோம். சரிதானே? இதுக்கு பேரு தான் தேவை விதி. விலை ஏறினா வாங்குறது குறையும், விலை இறங்கினா வாங்குறது அதிகமாகும்.
இப்ப இந்த டேபிள பாருங்க, இன்னும் தெளிவா புரியும். ஒரு கப் காஃபி அஞ்சு டாலர்னு வச்சுப்போம். அப்போ ஒரு நாளைக்கு நூறு பேர் வாங்குறாங்க. ஆனா விலை குறைஞ்சு வெறும் ரெண்டு டாலர் ஆகுதுன்னு வைங்க. அப்போ நானூறு பேர் வாங்குறாங்க. பாத்தீங்களா, விலை குறைய குறைய வாங்குறவங்களோட எண்ணிக்கை எப்படி அதிகமாகுதுன்னு? இதுதான் அந்த லா ஆஃப் டிமாண்ட்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இதுல ரெண்டு விதமான மாற்றங்கள் இருக்கு. ஒன்னு தேவைப்படும் அளவில் மாற்றம், இன்னொன்னு தேவையில் மாற்றம். கன்ஃபியூஸ் ஆகுதா? சிம்பிளா சொல்றேன். காஃபியோட விலை மாறுறதுனால நீங்க வாங்குற அளவை மாத்துனா அது முதல் வகை. அதாவது ஒரு கிராஃப்ல ஒரே கோட்ல மேலையும் கீழையும் போற மாதிரி. ஆனா சில சமயம் காஃபியோட விலையே மாறாது, ஆனா திடீர்னு எல்லாருமே முன்ன விட அதிகமா காஃபி குடிக்க ஆரம்பிப்பாங்க. இது ரெண்டாவது வகை. இதுல இந்த கிராஃப் கோடே மொத்தமா நகர்ந்துடும். இதுக்கு காரணம் விலை இல்ல, வேற சில விஷயங்கள்.
அந்த வேற சில விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாமா? உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு ரிசர்ச்ல காஃபி குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அப்போ விலைய பத்தி கவலைப்படாமலே நிறைய பேர் காஃபி குடிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு பேரு டேஸ்ட் மாறுறது. அதே மாதிரி உங்க சம்பளம் ஏறினா அப்பவும் நீங்க அதிகமா காஃபி வாங்க வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நம்ம வருமானம், மக்கள் தொகை, மத்த பொருட்களோட விலை, இது எல்லாமே ஒட்டுமொத்த தேவையும் மாத்தக்கூடிய காரணிகள்.
ஓகே, இப்போ கத்திரிக்கோலோட ஒரு பிளேடான டிமாண்ட் பத்தி பார்த்துட்டோம். வாங்க, இப்போ அதோட இன்னொரு பிளேடான சப்ளை, அதாவது அளிப்பு பத்தி பார்க்கலாம். இது விற்பனையாளர்கள், அதாவது ப்ரொடியூசர் சைடு.
இது completely producers point of view. அவங்களோட முக்கியமான நோக்கம் என்ன? லாபம் பார்க்கறது. அதனால ஒரு குறிப்பிட்ட விலைக்கு அவங்களால எவ்வளோ பொருட்களை விற்க முடியும், விற்க விருப்பப்படுறாங்க அப்படிங்கறத காட்டுறது தான் சப்ளை.
இது டிமாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட். இது ஒரு நேரடி உறவு. அதாவது விலை ஏறுனா அவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதனால இன்னும் அதிகமா உற்பத்தி செஞ்சு விற்க நினைப்பாங்க. அதே விலை குறைஞ்சா லாபம் கம்மியாகும், அதனால உற்பத்தியை குறைப்பாங்க. சிம்பிள். டிமாண்ட் மாதிரியே சப்ளையும் சில வெளிப்புற காரணிகள் மாத்தும். உதாரணத்துக்கு காஃபி கொட்டை விளைச்சல் ரொம்ப மோசமா இருக்குன்னு வைங்க. அப்போ அதோட விலை அதிகமாகும். அதனால காஃபி ப்ரொடியூசர்ஸ்க்கு லாபம் குறையும், அவங்க சப்ளையும் குறைப்பாங்க. இதுவே ஒரு புது மிஷின் வந்து கம்மி செலவுல காஃபி தயாரிக்க முடியுதுன்னா அப்போ அவங்க சப்ளையை அதிகப்படுத்துவாங்க. இது மாதிரி டெக்னாலஜி, வரிகள், மூலப்பொருட்கள் விலை இதெல்லாம் சப்ளையா மாத்தும்.
சரி, இப்போதான் நாம கிளைமேக்ஸ்க்கு வந்திருக்கோம். கத்திரிக்கோளோட ரெண்டு பிளேடையும் தனித்தனியா பார்த்துட்டோம். இப்போ இந்த ரெண்டும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு பொருளோட விலைய கரெக்டா கட் பண்ணுதுன்னு பார்க்கலாமா?
அதுதான் மார்க்கெட் ஈக்விலிபிரியம், அதாவது சந்தை சமநிலை. இது ஒரு மேஜிக்கல் பாயிண்ட். எந்த விலையில மக்கள் வாங்க விரும்புற அளவும் விற்பனையாளர்கள் விற்க விரும்புற அளவும் சரியா ஒண்ணுக்கொன்னும் ஈக்குவலா இருக்கோ அதுதான் அந்த புள்ளி. இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. வாங்குறவங்களும் ஹாப்பி, விற்கிறவங்களும் ஹாப்பி.
சரி, ஒருவேளை விலை அந்த சமநிலையில இல்லாம தப்பா இருந்தா என்ன ஆகும் யோசிப்போம். விலை ரொம்ப அதிகமா இருந்தா வாங்க ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ விக்கிறவங்க கிட்ட பொருள் தேங்கிடும். இதுக்கு பேரு உபரி அல்லது சர்ப்ளஸ். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? விலையை குறைப்பாங்க. இப்போ அப்படியே உல்டாவா யோசிப்போம். விலை ரொம்ப கம்மியா இருந்தா எல்லாரும் வாங்க ஓடி வருவாங்க. ஆனா விக்கிறதுக்கு பொருள் இருக்காது. இதுக்கு பேரு பற்றாக்குறை அல்லது ஷார்டேஜ். அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா விலை ஏறும். ஆக மார்க்கெட் எப்படியாவது அந்த சமநிலை புள்ளிக்கு வந்தே தீரும்.
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே மார்க்கெட்டை அதன் போக்குல விட்டா என்ன நடக்குங்கிறது தான். அதுவா சமநிலையே கண்டுபிடிச்சுக்கும். ஆனா சில நேரங்கள்ல அரசாங்கம் மாதிரி ஒரு சக்தி உள்ளே வந்து இல்ல இந்த விலை தான் இருக்கணும்னு ஒரு ரூல் போட்டா என்ன ஆகும்?
அதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம் தான் விலை உச்சவரம்பு அல்லது பிரைஸ் சீலிங். அதாவது ஒரு பொருளுக்கு இதுக்கு மேல விலை வைக்கக்கூடாதுன்னு சட்டம் போடுறது. இது உண்மையிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா சமநிலை விலையை விட கம்மியா இதை செட் பண்ணணும். உதாரணத்துக்கு வாடகை கட்டுப்பாடு.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இதுதான் அந்த வாடகை கட்டுப்பாட்டோட விளைவு. கவர்மெண்ட் வாடகையை ரொம்ப கம்மியா செட் பண்ணிட்டாங்க. அதனால வீட்டு ஓனர்ஸ் வெறும் நாற்பது வீடுகளை தான் வாடகைக்கு விட ரெடியா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு லாபம் இல்ல. ஆனா வாடகை கம்மியா இருக்கிறதுனால தொண்ணூறு பேர் வீடு கேக்குறாங்க. இப்போ என்ன ஆச்சு? நாற்பது வீடு தான் இருக்கு, ஆனா தொண்ணூறு பேர் கேக்குறாங்க. இதனால ஐம்பது வீடுகளுக்கு ஒரு பெரிய பற்றாக்குறை, அதாவது ஷார்டேஜ் உருவாயிடுச்சு. பாத்தீங்களா? நல்ல நோக்கத்துல செஞ்சாலும் இதுதான் நடக்கும்.
அப்போ இந்த Demand and Supply model எதுக்கு இவ்ளோ முக்கியம்? ஏன்னா இது வெறும் தியரி கிடையாது. நம்மள சுத்தி இருக்கிற எக்கனாமிய புரிஞ்சுக்க இது ஒரு சூப்பரான டூல்.
உண்மையாவே ஷேர் மார்க்கெட் ஏறி இறங்குறதுல இருந்து உங்க ஏரியா காய்கறி மார்க்கெட்ல தக்காளி விலை ஏறுறது வரைக்கும் நீங்க பார்க்குற எல்லா விலை மாற்றத்துக்கு பின்னாடியும் இந்த Demand and Supplyங்கிற ரெண்டு சக்திகளோட ஆட்டம் தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நியூஸ்ல வர எக்கனாமி செய்திகள் கூட உங்களுக்கு ஈஸியா புரிய ஆரம்பிச்சிடும்.
சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த ரெண்டு சக்திகளையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்குள்ள மறைஞ்சிருக்கிற லாஜிக்கை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு புது கண்ணாடி கிடைச்ச மாதிரி. இனிமே நீங்க ஒரு பொருளோட விலையை பார்க்கும்போது அது வெறும் நம்பரா தெரியாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற கோடிக்கணக்கான வாங்குபவர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் முடிவுகள் உங்களுக்கு தெரியும்.
இந்த மாடலை வச்சு இன்னும் பெரிய பெரிய கேள்விகளுக்கெல்லாம் கூட பதில் சொல்லலாம். உதாரணத்துக்கு, கவர்மெண்ட் ஒரு பொருளுக்கு வரி போட்டா அந்த வரிச்சுமைய கடைசியில யார் தாங்குவா? வாங்குறவங்களா இல்ல விக்கிறவங்களா? இதுக்கு பதில் எலாஸ்டிசிட்டி, அதாவது நெகிழ்ச்சி தன்மைன்னு ஒரு விஷயத்துல இருக்கு. அத பத்தி இன்னொரு நாள் டீட்டெயிலா பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இப்போ அந்த கத்தரிக்கோலோட ரெண்டு பிளேட பத்தியும் உங்களுக்கு தெரியும். இனிமே உங்களை சுத்தி இருக்கிற மார்க்கெட்டை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. Petrol bunk, super market, online shopping, எதுவா வேணா இருக்கலாம். இந்த Demand and Supply கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் புதுசா தெரியுதுன்னு யோசிச்சு பாருங்க.